ஊருக்கு போகணும்னா எந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்குறது? Koyambedu பஸ் ஸ்டாண்ட் ஏற்கனவே இருக்கு, அங்க போறதா? புதுசா திறந்திருக்கிற கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் இங்க வர்றதா? ரிட்டர்ன் வரும்போது எந்த இடத்துல இறக்கி விடுவாங்க? எக்கச்சக்கமான கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் வகையில ஒரு வீடியோவை இன்னைக்கு நம்ம பண்ணிடலாம். இதை முழுமையா பாருங்க. முதல் விஷயம், நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊருக்கு போனாலும் சரி ரிட்டர்ன் கொண்டு வந்து நான் கோயம்பேட்டில் இறங்கிடுவேன் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை கோயம்பேட்டில் இறக்க மாட்டாங்க. கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலேயே நீங்கள் இறக்கி விடப்படுவீர்கள். நான் டிக்கெட் ஏற்கனவே வாங்கிட்டேன், போரூர்னு போட்டிருக்கேன் என்னுடைய டிராப்பு, கோயம்பேடு பூ மார்க்கெட்ல இறங்கிடுவேன். நோ, அட்வான்ஸ் புக்கிங்கே பண்ணியிருந்தாலும் ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் அட்வான்ஸ் புக்கிங்லாம் முடிஞ்சிருக்கு. அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் அமௌண்ட் ஆன்லைன்ல உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்களே தவிர உங்களை கொண்டு வந்து கோயம்பேட்டில் இறக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் தான் இறக்கி விடப்படுவீர்கள். அப்ப கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடுக்கு திரும்பி எப்படி வர்றது? அதற்கு சிறப்பு ஏற்பாடு. விடிய காலைல நான்கு மணியில இருந்து காலையில பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு பஸ் இயங்குது. கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடுக்கு நீங்க அதுல வந்து இறங்கிடலாம். எழுபது சி, எழுபது வி, நூத்தி நான்கு சிசிடி இதை போன்ற ரூட் நம்பர் பஸ்ஸஸ் இருக்கு. ஃப்ரம் கிளாம்பாக்கம் டு கோயம்பேடு காலைல பத்து மணி வரைக்கும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இதை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து சாரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துகிட்டே இருக்கும், அதை பயன்படுத்தி வந்துடலாம். அப்ப காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் நான்கு மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த சர்வீஸ் டைம் வந்து பிப்டீன் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் அதே பஸ் இயங்குது. மறுபடியும் சாயந்தரம் நான்கு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் பிரைம் டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் அந்த பஸ் இயங்குது. கிளாம்பாக்கம் டு கோயம்பேடு வரலாம். நீங்க இல்ல நான் அந்த பக்கம் போல இந்த பக்கம் போறேன்னா கிண்டி போறதுக்கு உங்களுக்கு வந்து சிறப்பு ஏற்பாடு இருக்கு. ஸோ எயிட்டீன் ஏசிடி போன்ற ரூட் நம்பர்ஸை பயன்படுத்தி நீங்க கிண்டிக்கும் வரலாம், அங்கிருந்து சென்னை முழுக்க போகலாம். சரி, ஃப்ரம் கிளாம்பாக்கம் எந்தெந்த ஊருக்கு என்னென்ன பஸ் இருக்கு, இதை நம்ம கோட்டம் கோட்டமா நம்ம வந்து பிரிச்சு சொல்லலாம். இப்ப விழுப்புரம் கோட்டத்தை பயன்படுத்தி விழுப்புரம், திண்டிவனம், வந்தவாசி, போலூர், திருவண்ணாமலை, விருதாச்சலம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுச்சேரி போன்ற ஊர்களுக்கு இந்த விழுப்புரம் கோட்டத்தில் வரக்கூடிய இந்த பகுதிகளுக்கு டைரக்ட் பஸ் கிளாம்பாக்கத்துல இருந்தே நீங்க ஏறலாம். சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேலம், ஆத்தூர், ஓமலூர், நாமக்கல் போன்ற ஊர்களுக்கு டைரக்ட் த்ரூ பஸ் இருக்கு. கோவை கோட்டத்தில் இருக்கக்கூடிய கோவை, குன்னூர், ஈரோடு, ஊட்டி போன்ற ஊர்களுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து டைரக்ட் பஸ் ஆக்சஸ் இருக்கு. கும்பகோணம் கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பகோணம், புதுக்கோட்டை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த சைடு பாண்டிச்சேரி வரைக்கும் ஸ்ட்ரெயிட் பஸ் வந்து ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஸ்ட்ரெயிட்டா போய் ஏறலாம். அப்புறம் திருநெல்வேலி கோட்டம், அங்க நெல்லை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், திண்டுக்கல், மதுரை போற ஊர்களுக்கும் ஸ்ட்ரெயிட்டா த்ரூ பஸ் வந்து இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நீங்க போகலாம். அப்ப பொங்கல் வரைக்கும் கோயம்பேட்டில இருந்து சில பஸ்ஸஸ் போகுமே, அதை பத்தி நாம சொல்லலாம். கோயம்பேட்டில இருந்து பொங்கல் வரைக்கும், அதாவது ஜனவரி பதினான்காம் தேதி வரைக்கும் விழுப்புரம் கோட்டத்தில் இருக்கக்கூடிய ஊர்களான விழுப்புரம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி, போலூர், வந்தவாசி மற்றும் கடலூர் மற்றும் பாண்டிச்சேரி போன்ற ஊர்களுக்கு கோயம்பேட்டில இருந்து பஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது கிளாம்பாக்கம் தான் போகும். அங்கிருந்து அந்த விழுப்புரம் கோட்டத்து ஊர்களுக்கு போகும். அதே போல சேலம் கோட்டத்தினுடைய ஆத்தூர், பள்ளப்பட்டி, ஓமலூர், ராசிபுரம், நாமக்கல் போன்ற ஊர்களுக்கு சிஎம்பி கோயம்பேட்டில இருந்து ஆரம்பிச்சு கிளாம்பாக்கம் வழியாக செல்லும். கோவை கோட்டத்திற்கு செல்லக்கூடிய எல்லா பேருந்துகளும் கோயம்பேட்டில் ஆரம்பித்து கிளாம்பாக்கத்திற்கு வந்து செல்லும். மதுரை கோட்டத்தினுடைய ஊர்களுக்கு, அதாவது விருதாச்சலம், பெரம்பலூர் வழியா திருச்சி, திண்டுக்கல், தேனி போற ஊர்களும் இதே போல கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் வந்து செல்லும். கும்பகோணம் கோட்டத்தில் இருக்கக்கூடிய குடந்தை, மார்த்தாண்டம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமேஸ்வரம், ஏர்வாடி, சாயல்குடி, சிதம்பரம், ராமநாதபுரம் செல்ற பேருந்துகள் எல்லாமே கிளாம்பாக்கத்தில் நின்றுதான் செல்லும். நெல்லை கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதே போல நாகர்கோயில், திருச்செந்தூர், கன்னியாகுமரி செல்லக்கூடிய பேருந்துகளும் இதே போல கிளாம்பாக்கத்தில் நின்று செல்லும் டில் பொங்கல். இப்ப இந்த சைடு வருவோம். அதாவது காஞ்சிபுரம் போற பேருந்துகளுக்கெல்லாம் எங்க போறது? பூந்தமல்லியிலிருந்து புழல் வழியாக வேலூர் செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே கோயம்பேட்டில இருந்து இப்ப இயக்குறாங்க. ஆனா இன்னும் ஒரு ஆறிலிருந்து எட்டு மாதங்களுக்குள்ளார திருமழிசை பகுதியில ஒரு பேருந்து முனையம் இதே போல ஏற்படுத்துவதற்கான வேலைகள் வேகமாக நடந்து வருகிறது. அப்ப இந்த சைடு ஆந்திரா போகக்கூடிய பேருந்துகளாக இருக்கட்டும், அல்லது வேலூர் சைடு போகக்கூடிய பேருந்துகளாக இருக்கட்டும், புழல் வழியாக பூந்தமல்லி சைடு போற பேருந்துகள் எல்லாமே திருமழிசையை ஒரு முனையமாக ஏற்படுத்தி அங்கிருந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே மாதவரத்துல இருந்து ஒரு ரூட்டு போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே ஆறுல இருந்து எட்டு மாசத்துல அந்த சைடுக்கான அந்த வேலைகள்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. இப்ப இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஏற்கனவே முதல்ல சென்னையுடைய ஒரு ஹாட் பிளேஸ் சொன்னா பிராட்வே. பிராட்வேல இருந்து தான் tamilnadu முழுக்க பேருந்துகள் போனது. பின்பு பிராட்வே டு கிண்டி தாண்டுவதற்கே பல மணி நேரம் ஆனது. பிராட்வே வேண்டாப்பான்னு கைவிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்பேட்டுல பல ஏக்கர் சுற்றளவுல இந்த பேருந்து முனையத்தை ஏற்படுத்துனாங்க. ஒரு இருபது வருஷம் முடிஞ்சது. இப்ப கோயம்பேடுல ஆரம்பித்து கிண்டி வரைக்கும் பல மணி நேர போக்குவரத்து பயங்கரமா வந்தது. மெட்ரோ ப்ராஜெக்ட் வேற ஆரம்பிச்சு அங்கங்க மேடு பள்ளமா சந்திரமண்டலம் மாதிரி ஆச்சு. அதனால இப்ப இந்த கோயம்பேட்டையும் கைவிட்டு கிளாம்பாக்கம் போயிருக்கிறாங்க. இது வேற மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கு கிளாம்பாக்கம். அப்ப சென்னைக்கு மிக அருகில், சென்னைக்கு மிக அருகில்னு செங்கல்பட்டை காமிச்சு ரியல் எஸ்டேட் படத்தெல்லாம் கிண்டல் பண்ணோம். உண்மையிலே சென்னைக்கு மிக அருகில்னு இப்ப செங்கல்பட்டுல தான் இறங்க போறோம். ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ட்ரெயின் ஆக்சஸ் பண்ணணும், எனக்கு ட்ரெயின் இருக்கு, எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போயிடுவேன்னு சொன்னா நீங்க இறங்கும் போதே பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன்லயும் மக்களை இறக்குவதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. சோ நீங்க இறங்கும் போது எய்தர் கிளாம்பாக்கம், அதாவது வண்டலூர் ஜூக்கு பக்கத்துல இருக்கு, இல்லைன்னா அங்க எஸ்ஆர்எம் காலேஜினுடைய வாசல், இல்லைன்னா பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இறங்கி அப்படியே கிராஸ் பண்ணீங்கன்னா நீங்க ட்ரெயின் ஏரியும் போகலாம். இதே போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உள்ளே ஹாஸ்பிட்டல், போலீஸ் ஸ்டேஷன், நான்கு பெரிய உணவகங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நல்ல குடிநீர் கிடைப்பதற்காக பன்னெண்டு இடத்துல வாட்டர் பாயிண்ட்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கழிப்பறைகளை பொறுத்த வரைக்கும் கிளாம்பாக்கத்துல புதிதாக ஐநூற்று நாற்பது நவீன கழிப்பறைகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இரண்டு தளங்கள்ல வந்து இந்த பார்க்கிங் ஆக்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு தளத்துல வந்து two sixty cars plus around five fifty bikes நிறுத்தலாம். இன்னொரு தளத்துல எண்பத்தி நாலு காரும் அரௌண்ட் இரண்டாயிரம் பைக்ஸ் நிறுத்துவதற்கான ஆக்சஸ் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் புதிதாக வந்திருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் கலைஞர் கருணாநிதி சென்டினரி பஸ் டெர்மினஸினுடைய ஒரு பேசிக்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள். ஸோ கோயம்பேட்டில இருந்து பொங்கல் வரைக்கும் பஸ் போகும், அதுவும் கிளாம்பாக்கம் போய் தான் போகும். மற்றபடி பொங்கலுக்கு அப்புறமேட்டு எல்லா பஸ்ஸும் கிளாம்பாக்கத்துல இருந்து தான் போகும். ரிட்டர்ன் வரும்பொழுது பொங்கல் வரைக்குமே கிளாம்பாக்கத்துல தான் இறக்கி விடுவாங்க. பட் அங்கிருந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின் வேணும்னா நீங்க பொத்தேரியில இறங்கலாம். கோயம்பேட்டுக்கு போனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ், அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ், அப்புறம் மறுபடியும் இப்படி ஒவ்வொரு டைம் ஃப்ரேம்ல வந்து உங்களுக்கு பஸ்ஸஸ் இருக்கு. கிண்டிக்கு போறதுக்கு தனி ஆக்சஸ் இருக்கு. இந்த செய்தியை உங்க நண்பர்கள், நலன் விரும்பிகள் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க எந்த ஊருங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.